இந்த கேள்வி பாருங்க, அப்துல் நேற்று வருவித்தான் எவ்வகை வாக்கியம் என்பதை கண்டறிக. நம்ம வந்து வாக்கியங்கள் வந்து பதினாறு வாக்கியங்களும் பார்த்து முடிச்சிட்டோம். இலக்கணம் பிளேலிஸ்ட்ல வந்து கொடுத்துருப்பேன், பார்க்காதவங்க அதில் போய் பாருங்க. தன்வினைக்கும் பிறவினைக்கும் சின்ன வித்தியாசம் தாங்க. தன்வினை அப்படின்னா அந்த வினையை வந்து நம்மளே செஞ்சால் அது வந்து தன்வினை. அதே வினையை வந்து பிறரை கொண்டு செய்வித்தால் அது வந்து பிறவினை. சரிங்களா? அதே மாதிரி பிறவினைக்கு ஒரு சின்ன ட்ரிக் இருக்குது. என்ன அப்படின்னா இடையில வந்து பிவி அப்படிங்கிற வார்த்தை வந்து வந்திருக்கும். ஓகேங்களா? அப்போ வருவித்தான் அப்படிங்கிறதுல வி அப்படிங்கிற எழுத்து வந்திருக்கா, அப்போ இது வந்து பிறவினை அப்படிங்கிறதா வந்து சரியான பதில். அதே மாதிரி தன்வினை அப்படின்னா எப்படி கொடுத்துருப்பாங்க அப்படின்னா அப்துல் நேற்று வந்தான் அப்படின்னா அது வந்து தன்வினை, வருவித்தான் அப்படின்னா அது வந்து பிறவினை. அதே இது அப்துல் நேற்று வந்திலன் அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா அது வந்து எதிர்மறை வினை. சரிங்களா? நேர்மறை தான் வந்து நம்ம என்ன சொல்லுவோம், உடன்பாட்டு வினைன்னு சொல்லுவோம். சரிங்களா? உடன்பாட்டு வினை அப்படின்னா நேர்மறையாக சொல்லக்கூடியது தான் வந்து நம்ம வந்து உடன்பாட்டு வினைன்னு சொல்லுவோம். அப்துல் நேற்று வந்தான் அப்படிங்கிறது நேர்மறை, வந்திலன் அப்படிங்கிறது எதிர்மறை. சரிங்களா? இதுக்குரிய ஆன்சர் வந்து பிறவினை அப்படிங்கிறது.